வணக்கம். அநேக பூக்கள் அதிகாலையிலேயே மலரும். சில பூக்கள் மாலையில் மலரும். ஒரு சில பூக்கள் சாவகாசமாக மலரும். இங்ஙனம் மலரும் பூக்கள் வெயில் வந்ததும் வாடிவிடும். ஆனால் உச்சி வெயிலில் மலர்ந்து காலையில் சுருங்கும் பூக்கள் இது. ரம்பம் கொண்டு ரம்யமாக சீவி சித்திரமாக விளிம்பில் கத்தரித்த இலைகளுடன் மஞ்சரிகளாக தினமும் மலர்ந்து கொஞ்சி விளையாடும் ஊதா பூக்கள் நெஞ்சோரம் சஞ்சாரம் செய்யும் இப்போதும் எப்போதும். கருமை நிற அடர்த்தியான தலைமுடிக்கு இது பயன்படுகிறது. கேசம் வளர உதவுவதனாலேயே kesavarthini என்று பெயர் பெற்றது. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ரூப்ஸ் சேனல் ஹெலன் அக்கா இது ஒரு குச்சி தந்தாங்க. அந்த ஒரு குச்சி இப்போது காடாக வளர்ந்து விட்டது. விதையிலிருந்து வளரும்னு வளர்த்தவங்க சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு இதுவரை விதைகள் முளைக்கவில்லை. ஒடித்து வைத்த எல்லா குச்சியும் வேர்விட்டு வளர்கிறது. அதனால் விதையிலிருந்து வளர்த்தெடுக்க முயற்சி செய்யவும் இல்லை. சுலபமான வழி இருக்கும்போது யாரும் கரடு முரடான பாதையில் பயணிப்பதில்லை தானே. நன்றி.